வால்பாறைக்கு வரும் பல டூரிஸ்ட்டுகள் அறியாத ஒரு சீக்கிரட்டான இடம். இந்த எஸ்டேட் முழுவதுமே பார்த்தீங்கன்னா டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு சொல்லப்படுது. இங்கிருந்து பார்த்தா வால்பாறை முழுவதும் மட்டுமல்ல, அதையும் தாண்டி மூணாறு வரைக்குமே தெரியும்னு சொல்கிறாங்க.
இதுதாங்க Carver Marsh view point.
முந்நூற்றி அறுபது டிகிரி என சொல்லப்படும் நான்கு புறமும் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் மலை, நடுவில் நிறைய டீ எஸ்டேட், அடர் காடுகளுக்கு நடுவே அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான மாதா கோவில்.
Carver Marsh, founder of Valparai. வால்பாறையை கண்டுபிடிச்சவர் தான்.
இதையெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு வால்பாறை போட்டிருக்கோம். நண்பர்களே, வால்பாறையின் ஒரு புத்தம்புது எபிசோடுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் உங்கள் கோட்டீஸ்வரன். இது உங்கள் TRAVEL LIFE channel. வால்பாறையோட ஒரு அற்புதமே இதோ சாலைக்கு நடுவே ரெண்டு பக்கமும் அமைஞ்சிருக்கிற அந்த டீ எஸ்டேட். பச்சை பசேல்னு இருக்கிற அந்த டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் அழகாக வந்து தார் ரோடு நல்லா வழுவழுன்னு போட்டிருக்காங்க நம்ம தமிழ்நாடு அரசாங்கம். அற்புதமான அந்த தார் ரோட்டில் நம்ம இப்போ ஒரு வியூ பாயிண்ட்டை நோக்கி பயணிச்சிட்ருக்கோம். நம்முடைய கார் ஓட்டுநர் மிஸ்டர் அரவிக்குமார் வந்து ஒரு சீக்கிரட்டான லொக்கேஷன் கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த லொக்கேஷன் பார்த்தோம்னா ஒரு ப்ரைவேட் எஸ்டேட்டு கீழே இருக்குது. அங்கே போகிறதுக்கு நமக்கு ஒரு ஆளுக்கு நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, காருக்கும் நூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்கன்றாரு. அந்த இடத்த நோக்கி தான் போயிட்டுருக்குங்க நண்பர்களே. அதுதாங்க Thalanar estate. இதோ நம்ம பார்க்குற அந்த எஸ்டேட்டுடைய எல்லை இங்கிருந்து ஆரம்பம். ஆழியாறு டு வால்பாறை போகும்போது வால்பாறைக்கு போகிறதுக்கு முன்னால் வலது பக்கம் வந்து நம்ம வண்டியை திருப்பி இப்போது நம்முடைய நண்பர் அரவிக்குமார் நம்மளை Thalanar எஸ்டேட்டுக்கு அங்கே கூட்டு போகிறாரு. Thalanar estate பார்த்திங்கன்னா ஒரு தனியார்கிட்ட இருக்கிற எஸ்டேட். தனியார்கிட்ட இருக்கிற எஸ்டேட்னாலும் இது வந்து பார்த்திங்கன்னா டைகர் ரிசர்வ்னு சொல்லப்படுகிறது. இங்கே தான் நம்ம வரிசையாக பலவிதமான மலைகளை தாண்டி போய் பார்க்க போகிற இடம் தான் மிஸ்டி வியூ பாயிண்ட். ரொம்பவே அழகான அந்த வியூ பாயிண்ட்டை Thalanar வியூ பாயிண்ட்னு சொல்கிறாங்க. இந்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா அதிகம் பேருக்கு தெரியாத ஒரு சீக்ரெட் லொக்கேஷனாக இருக்குது. பொள்ளாச்சியிலிருந்தோ கோயம்புத்தூர்லேருந்தோ இல்லை கேரளாவிலேருந்தோ பேருந்தில் வரவங்க பார்த்திங்கன்னா இந்த இடத்த பற்றி தெரியாமல் அப்படியே நேராக வந்து வால்பாறைக்கு போயிடுவாங்க. நீங்கள் ட்ராவல்ஸ் வழியாக வால்பாறைக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த கூட்டு போய் அவங்க காண்பிப்பாங்க. அதர்வைஸ் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பயணம் பண்ணாலும் இந்த சீக்ரெட் லொக்கேஷனுக்கு போக முடியாமல் ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி சுற்றி ஒரு ஒரு ஹேர்பின் பெண்டாக நம்ம இப்போ மலை ஏறிட்டுருக்குறோம்.
பா கிரேட் பா, செம்ம பா.
ஒரு ஒரு ஹேர்பின் பெண்ட்லேயும் நம்ம பார்க்குற காட்சி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருக்குதுங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மலை, மறுபக்கம் பார்த்திங்கன்னா அதல பாதாளம்ட்டு ரொம்பவே ஒரு த்ரில்லிங்காக அந்த பயணம் இருந்தது.
இந்த இடத்துக்கு வரும்போது பிளாஸ்டிக் பாட்டில் கொண்டு வரதை தவிர்த்துருங்க. ஏன்னா என்ட்ரன்ஸில் வந்து அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை வாங்கி வச்சுப்பாங்க. இல்லாட்டி அதுக்கு வந்து கொண்டு போய் நீங்கள் கொண்டு வரத்துக்கு ஒரு சார்ஜும் கொடுக்க வேண்டியிருக்கும். கடல் மட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு அடி நம்ம வந்தாச்சுங்க. இதோ ஒரு உச்சி நமக்கு இப்போ தெரிய ஆரம்பிக்குது. ஏறக்குறைய அந்த உச்சி தான் அநேகமாக வந்து தலைநார் வியூ பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம பார்க்குற இந்த ஒவ்வொரு டீ எஸ்டேட்டும் பார்த்தீங்கன்னா இரநூறு வருஷம் பழைய டீ எஸ்டேட்டுங்க. ஒரு காலத்தில் பிரிட்டிஷார் கையில் இருந்த டீ எஸ்டேட் இப்போது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முதலியார் சமூகத்தை சேர்ந்த ஒரு தனியார் தாங்க இதை வச்சுருக்கிறாங்க. என்னதான் பிரிட்டிஷார் வந்து இந்த டீ எஸ்டேட்டுக்களை உருவாக்கியிருந்தாலும் நம்முடைய தமிழர்களுடைய லட்சக்கணக்கான தமிழர்களுடைய கடும் உழைப்பால் தாங்க நம்ம பார்க்குற இந்த டீ எஸ்டேட்லாம் உருவாகி நிற்குது. மலை கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே இருக்குங்க. நீங்களே பாருங்கள், எதிரில் பார்க்குற காட்சி எவ்வளவு அழகாக இருக்குன்ட்டு. கொஞ்ச நேரத்தில் தலைநார் வியூ பாயிண்ட்டுடைய உச்சியை நம்ம ரீச் ஆகிடுவோம். அது வரைக்கும் இந்த இயற்கை காட்சிகளை ரசித்தபடியே வாங்க.
நண்பர்களே, நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தலைநார் வியூ பாயிண்ட். இது வந்து தலைநார் எஸ்டேட்டில் இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட். இப்போ தான் இந்த வியூ பாயிண்ட்டை புதுசாக ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம டிரைவர் வந்து இங்கே அழகாக கூட்டிகிட்டு வந்தார். இது ரொம்ப பேருக்கு தெரியாது. வால்பாறையில் இருக்கிற தலைநார் எஸ்டேட்டில் இருக்கிற வியூ பாயிண்ட். இங்கே இருக்கிற வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வியூலாம் அட்டகாசமாக இருக்குங்க. வழி வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல தார் ரோடு போட்டிருக்காங்க. ஏறுறதுக்கு எந்த வித சிரமமும் இல்லை. உங்கள் வண்டியில் நீங்கள் வரும்போது இல்லை டிரைவர் கூட யாராவது போட்டு வரீங்கன்னா தாராளமாக வரலாம். அழகாக ரொம்ப அற்புதமான ரோடு போட்டிருக்காங்க. சுற்றி முற்றி பார்க்குற த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ வந்து அட்டகாசங்க. வாங்க நம்ம இப்போ இந்த டவர் மேலே ஏறி போயிட்டு என்ன காட்சின்றதை பார்க்கலாம். அப்படியா, டவர் ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கா? நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்க்குறது three sixty degree view of Thalanar estate.
தலைநார் வியூ பாயிண்ட்லேருந்து நமக்கு கிடைக்கிற three sixty degree view point
உங்கள் ஏரியாவுக்கு போயிட்டு வரணுமா? சரி, ஹரி சார் கிட்ட சொல்லுங்க, உங்க வண்டி வருதுன்னு சொல்லுங்க.
செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நண்பர்கள், நீங்கள் இப்போ பார்க்குற ரொம்ப தூரத்தில் ஒரு பேட்ச் தெரியுது பாருங்கள், அது வந்து சோலையார் டேமுடைய பாயிண்ட்டு.
சோலையார் டேமு. சரி.
ஆமாம் நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பது ஹேர்பின் பெண்டில் முப்பத்தி ரெண்டாவது ஹேர்பின் பெண்ட். இது பார்த்தீங்கன்னா Carver Marsh hairpin bend அப்படின்னு கூப்பிட்றாங்க. கார்வர் மார்ஷ் யாருன்னு தெரியாதவங்க கொஞ்ச நேரத்தில் அவரை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். கார்வர் மார்ஷ் தாங்க ஃபவுண்டர் ஆஃப் வால்பாறை. வால்பாறையை கண்டுபிடிச்சவர் வந்து இந்த கார்வர் மார்ஷ். அவருக்காக ஒரு சிலையை நிறுவியிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறது தாங்க கார்வர் மார்ஷ். அதுக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அது என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க Carver Marsh view point. Carver Marsh founder of Valparai. வால்பாறையை கண்டுபிடிச்சவர் அவர் தான்.
Thalanar எஸ்டேட்லேருந்து நாங்கள் நேராக வால்பாறை வந்தோம். வால்பாறையில் வந்து பாலாஜி கோவிலை நாங்கள் ஏற்கனவே தரிசிச்சிட்டோம். அங்கிருந்து நம்ம இப்போ போய்கிட்டு இடம் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான சர்ச். இந்த சர்ச்சு பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணி சர்ச்சுன்னு சொல்லப்படுதுங்க. பக்கத்துலேயே ஒரு அருவியும் இருக்குது. அந்த அருவி பேர் பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக வந்து இரைச்சல் பாறை அருவி அப்படின்னு சொல்லப்படுது. மிகவும் பழமையான இந்த சர்ச்சு வந்து வால்பாறை டவுன்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அக்காமலை என்னும் பகுதியில் தான் இந்த வேளாங்கண்ணி சர்ச் வந்து அமைஞ்சிருக்குங்க.
ஒரு குன்றின் மேல் அமைக்கப்பட்டுள்ள இந்த சர்ச்சுக்கு நீங்கள் போய் பார்க்கணுன்னா ஐம்பது படிக்கட்டுகள் மேலே ஏற வேண்டியிருக்கும். ஒரு காலத்தில் கல்லும் முள்ளுமாக இருந்த அந்த பாதையை சீர்படுத்தி இப்போது அழகான படிக்கட்டுகள் போட்டிருக்கிறாங்க. வால்பாறைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சர்ச்சை வந்து பாருங்கள்.
தண்ணி வரும்போது வந்து
நம்ம அடுத்தது என்ன
நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்ததுனாலும் பரவாயில்ல, இந்த இயற்கை எழில்
நம்ம வீட்டுக்கு
அதான்
கொஞ்சம் இடத்தை பார்த்து ரசிக்கவும், அதன் மேல் கட்டப்பட்டுள்ள அந்த அழகான சர்ச்சை பார்த்து ரசிக்கவுமே நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும்.
அது வந்து அப்போல்லாம் வந்து எங்கள் வீட்டில் கிடையாது. மோஸ்ட் ஆஃப் யார் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தானியம் கதிர்
ம்
பக்கத்திலே சின்னதாக ஒரு அருவி ஓடிட்டுருக்கு.
கட்டி வைப்பாங்க.
தண்ணி இப்போ குறைவாக இருக்குது.
ஓகே.
அந்த அருவியின் பெயர் தாங்க இரைச்சல் பாறை அருவி.
சயின்ஸு
படிக்கட்டுகள்லாம் ஈஸியாக ஏற மாதிரி நல்லா பெருசு பெருசாக போட்டிருக்காங்க.
நீ சொன்ன ஸ்டீப்பாக தான் ஏறுது, இது மாதிரி ஸ்டீப்பாக தான் ஏறுதுன்னு.
கம்பிகளும் போட்டிருக்காங்க. நம்ம கம்பிகளை பிடிச்சிக்கிட்டு இதோ நம்ம அரவிக்குமார் நடக்கிறாரு, அவர் பின்னாலே நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். கதிரவன் மறையும் ஒரு அற்புதமான மாலை வேளையில் நம்ம இந்த சர்ச்சை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் அருவியின் சத்தம் நம்ம காதில் இரைச்சலாக இருக்குது. நல்ல மழை சீசனில் வந்தால் அந்த அருவியில் இருக்கிற தண்ணி வந்து இன்னும் இந்த இடத்த அழகாக்கும். அங்கே இருக்கிற இயற்கை காட்சிகளை ரசித்தபடியே அந்த சர்ச்சின் உயரத்தை ரசித்தபடியே நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஏறிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த சர்ச்சை வந்து ரெண்டாயிரத்தி மூணில் கட்டி முடித்தாங்க. வேளாங்கண்ணி மாதா சர்ச்சுன்னு தான் இந்த சர்ச்சை வந்து அழைக்கிறாங்க.
டாட்டா மாத்திரம் எப்பயுமே நம்ம.
படிகளெல்லாம் கடந்து நம்ம சர்ச்சுக்கிட்ட வந்து பார்க்கும்போது நமக்கு பின்னால் சூரியன் மறைகிற அந்த ஒரு அற்புதமான அஸ்தமன காட்சி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் இங்கே வரும்போது மணி கிட்டத்தட்ட ஆறரைங்க. அந்த டைமில் வந்து எந்த விதமான ப்ரேயரும் நடக்கலை. அதனால் உள்ளே போய் நான் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்தேன். யாரும் எதுவும் நம்மளை வந்து சொல்லலைங்க. ரொம்பவே அழகான அற்புதமான ஒரு சர்ச்சுங்க. கோயம்புத்தூர் பேராயர் கீழே இந்த சர்ச்சு வந்து இயங்கிட்டு வருதுங்க. ஒரு பக்கம் அருவின் சத்தம், மறுபக்கம் பறவைகளின் சத்தம்ட்டு இந்த இடமே ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருக்குது. அதுவும் இந்த சன்செட் டைமில் பார்க்குறதுக்கு வார்த்தைகள் இல்லைங்க, அந்த அளவுக்கு ஒரு அழகான காட்சி.
கடவுளே, எந்த நோய் நொடி வரக்கூடா கடவுளே, முதுமுது நாயகன். சிங்கப்பூர், மலேசியா, அந்தமான் தீவு, நிக்கோபார் தீவு எல்லாத்துலேருந்து வர்றாங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு வீடியோவும் நாங்கள் கஷ்டப்பட்டு போடுறோம். அதனால் எங்களை மோட்டிவேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் லைக் பட்டன் தான் எனக்கான மோட்டிவேஷன். நண்பர்களே, இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையான காட்சிகளோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.